பீகார் மாநிலத்தினுடைய முதல் கட்ட வாக்குப்பதிவு சில நாட்களுக்கு முன்னால நிறைவடைந்தது. அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் வந்து அங்க பதிவாகியிருக்கு. முன் எப்போதையும் விட கணிசமான வாக்கு சதவீதம் அங்க ஒசந்திருக்கு அப்படிங்கிறத தான் இது காட்டுது. கிட்டத்தட்ட கடந்த எலெக்ஷனுக்கும் இந்த எலெக்ஷனுக்கும் எவ்வளவு வாக்கு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகள் வந்து அதிகமாக பதிவாகி இருக்கு. இது வந்து எதை குறிக்குது, இது யாருக்கு சாதகமாக இருக்கக்கூடும், யாருக்கு பாதகமாக இருக்கக்கூடும், அப்படி பல்வேறு விவாதங்கள் வந்து களத்துல இப்ப போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ராகுல் காந்தி அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. உண்மையிலே ராகுல் காந்தி அவர்கள் சொல்ற மாதிரி இங்க நடந்திருந்தா நடக்கக்கூடிய பட்சத்துல ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய வீழ்ச்சியாக இது இருக்கக்கூடும். தொடர்ந்து ஜனநாயகத்தின் மீதான மிகப்பெரிய தாக்குதல் தொடர்கிறதோ அப்படிங்கிற ஐயப்பாடும் நமக்கு இதுல எழக்கூடும். சில நாட்கள்ல அதனுடைய ரிசல்ட் நமக்கு தெரிய வரும். அதற்கு முன்னால உண்மையிலே களத்துல என்னென்ன நடந்தது, இது நம்முடைய பார்வையில யாருக்கு சாதகமானது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். பீகார் மாநிலத்துல எஸ்ஐஆர்ங்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு நடக்கக்கூடிய இந்த முதல் கட்ட வாக்குப்பதிவு மிக மிக முக்கியமானது. ஏன்னா தேர்தல் கமிஷன் இந்த எஸ்ஐஆர்ங்கிறது இந்தியாவுக்கே தாய், இந்த பீகார்ல நடத்தின எஸ்ஐஆர் அப்படிங்கிறத பேசிட்டு இருந்தாங்கல்ல, அதுவும் இந்த எஸ்ஐஆர் நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை அதிரடியாக பீகார்ல நீக்கிச்சு. இந்த எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு ஏகப்பட்ட குளறுபடிகளோட தான் இந்த எலெக்ஷன் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. அதை நம்ம சொல்லல, பத்திரிகையாளர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு விலாசத்திலையும் ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்கு வாக்காளர்கள், நானூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள், ஜீரோ இலக்கத்துல வீட்டு அட்ரஸ்ல வந்து ஏகப்பட்ட வாக்காளர்கள், இரட்டிப்பு வாக்காளர்கள், இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகளோட தான் இந்த எலெக்ஷன் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப இந்த நேரத்துல ஏற்கனவே இருபது வருஷமாக ஆட்சியில இருக்கக்கூடிய பிஜேபி, அதனுடைய நிதிஷ்குமார், இவர்களுக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அங்க இருக்கு அப்படிங்கிறத களத்துல இருந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டுமல்ல, இப்ப சோசியல் மீடியாவில் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னு சொன்னா பிஜேபி வேட்பாளர்களுக்கு எதிராக பல்வேறு தாக்குதல்கள், அவர்களுடைய வாகனங்கள் மீது தாக்குதல்கள், அவர்களை வந்து போகக்கூடிய இடங்கள்ல எல்லாம் எதிர்த்து கோஷம் போடுறது. அது மாதிரி இந்த பக்கம் மகா கட்பந்தன் கூட்டணியை பொறுத்தளவுல அவங்க செல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் ஒரு கடுமையான கூட்டம், மக்கள் அலைகடலென திகழ்றது. அவங்க வந்து ஆரவாரமாக தேஜஸ்வியையும் சரி, ராகுலையும் சரி, அந்த கூட்டணி வேட்பாளர்களையும் சரி வரவேற்கிறது. இதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த எலெக்ஷன்ல வந்து அவர்கள் முன்னெடுத்த விஷயம், இப்ப எஸ்ஐஆர் தொடங்கி இந்த எலெக்ஷன் அறிவிப்பு வாரதுக்கு முன்னால வரைக்கும் ஓட்சோரி விஷயத்தை வந்து முக்கிய விஷயமாக தேஜஸ்வி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் முன்னெடுத்து பேசிட்டு இருந்தாங்க. அதற்கு முன்னால மிகப்பெரிய பேரணிகள் எல்லாம் அங்க நடத்தினாங்க. அதுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. இந்த ஓட்சோரி வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாறுச்சு. இந்த எலெக்ஷன்ல ஓட்சோரி தான் பேசு பொருளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த நேரத்துல எலெக்ஷன் அறிவிச்ச பிறகு டோட்டலா வந்து அங்க இருக்கக்கூடிய நிலைமையே மாறுச்சு. இயல்பாக அங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து தேஜஸ்வியும் சரி மகா கட்பந்தன் கூட்டணியும் சரி ஃபோக்கஸ் பண்ணாங்க. குறிப்பாக அங்க வந்து வேலை வாய்ப்புகள் இல்லை, முன்னேற்றம் இல்லை, வளர்ச்சி இல்லை, கல்வி இல்லை, மருத்துவம் இல்லை, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள். குறிப்பாக புலம்பெயர்ந்து அங்கிருந்து வெளியில போய் வேலை பார்க்கக்கூடிய நிலை, கோடிக்கணக்கான மக்கள். அப்ப இந்த மாநிலத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற ரீதியில தான் மகா கட்பந்தன் கூட்டணியினுடைய அந்த பிரச்சார இதெல்லாமே இருந்தது. அது மட்டுமல்ல, பெண்களுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாதம், எப்படி தமிழ்நாட்டில் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோமோ அது மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை தொகை. அது மாதிரி அங்க இருக்கக்கூடிய குழுக்கள், பெண்கள் அமைப்புகளை வலுப்படுத்துறதுக்கு அதற்கு சில திட்டங்கள், அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்குறதுக்கு இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து உத்தரவாதமாக கொடுத்திருக்கிறாரு. எலெக்ஷனுடைய இந்த பிரச்சாரத்திலையும் வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. மிக மிக முக்கியமாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு குறைந்தபட்சம் வந்து அரசு வேலை அப்படிங்கிறது உத்தரவாதம். தேஜஸ்வியை வந்து பல்வேறு நபர்களும் அங்கே இருக்கக்கூடிய மக்களும் பெருவாரியாக நம்புவதற்கு மிக முக்கிய காரணம், அவர் இதற்கு முன்னால வந்து துணை முதல்வராக இருக்கும்போது அஞ்சு லட்சம் வேலை வாய்ப்புகளை அந்த மாநிலத்துல உருவாக்கி இருக்கிறார். இது அவருக்கு ஒரு துருப்புச்சீட்டு. மக்கள் அதனுடைய அடிப்படையில தான் நம்பிக்கை வைக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த எலெக்ஷன் இந்த ஜுரம் ஆரம்பிச்ச பிறகு பல்வேறு அமைப்புகள், பத்திரிகைகள் வந்து இந்த களம் யாருக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிற கருத்து கணிப்புகள் எல்லாம் வெளியிட்டாங்க. அதிகமான கருத்து கணிப்புகள் வந்து என்டிஏக்கு ஆதரவாகத்தான் வந்தது. அதை நம்ம பார்த்தோம், நம்ம சேனல்ல வந்து நம்ம பேசியிருக்கோம். ஆனா முதல்வர் அப்படிங்கிறதனுடைய அடிப்படையில தேஜஸ்வி யாதவ் தான் முன்னணியில இருந்தாங்க. அதுல எந்தவித மாற்ற கருத்தும் இல்லை. எல்லா அமைப்புகளும் எடுத்த கருத்து கணிப்பு வந்து அதைத்தான் சொல்லுச்சு. அப்போ தேஜஸ்வி யாதவுக்கு எந்த அளவுக்கு களத்துல வந்து மக்கள் ஒரு நன்மதிப்பை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடிந்தது. என்டிஏ பொறுத்த அளவுல அவங்க என்ன பண்ணாங்க, எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஒரு கோடி பெண்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அக்கௌண்ட்ல வந்து பத்தாயிரம் ரூபாய் கள்ள ஓட்டு ஊழல் பணமாக வந்து கொடுத்தாங்க ஓட்டு போடுறதுக்கு. இன்னும் பல்வேறு விஷயங்களை வந்து அவங்க பேசினாங்க. நாங்கள் ஜெயிச்சு வந்துட்டோம்னா பெண்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் தருவோம் தொழில் தொடங்குறதுக்கு, இந்த பத்தாயிரம் ரூபாய் கூட நீங்கள் திருப்பி தர வேண்டாம், தொழில் ஆரம்பிங்க, நஷ்டம் ஆனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிட்டத்தட்ட இலவசமாக கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இப்போ இந்த வாக்கு சதவீதம் வசந்திருக்கிறது, இவர்களுக்கு சாதகமாக இருக்குமா, இல்லைன்னா தேஜஸ்வி யாதவ் மாற்றங்களை கொண்டு வருவார் அப்படின்னு சொன்னதுனால அவருக்கு சாதகமாக இருக்குமா, இல்லைன்னா இதற்கு இடையில ஒரு நபர் இருக்கிறாரு பிரசாந்த் கிஷோர், அவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினரை கவரக்கூடிய பல்வேறு விஷயங்களை வந்து பேசுறாரு. வேலைவாய்ப்பு, அது மாதிரி புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் குறித்து பேசுறாரு, மாநிலத்தினுடைய மாற்றம் பேசுறாரு, உலக அளவிலே சிறந்த மாநிலமாக இந்த மாநிலத்தை நான் உருவாக்குவேன் அப்படின்னு பேசுறாரு. இது இளைஞர்களை கவர்ந்திருக்கிறதா, புதிய தலைமுறை வாக்காளர்களை கவர்ந்திருக்கிறதா, நகர்மயமாக்கப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை வந்து கவர்ந்திருக்கிறதா, அதனுடைய அடிப்படையில் வாக்கு சதவீதம் ஒசந்ததா, இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து பேசப்படுது. இதுல இது எங்களுக்கு சாதகமானது அப்படின்னு சொல்லி என்டிஏ கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் வந்து வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபா வச்சு கொடுத்தோம்ல, அதனால வந்து எங்கள் மீது நம்பிக்கை வச்சு நாங்கள் இன்ன மாற்றங்களை வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில பெண்கள் எல்லாருமே வந்து வாக்களித்தாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா பெண்களுடைய வாக்கு சதவீதம் இந்த முறை அதிகம். பெண்கள் மட்டுமல்ல, பல்வேறு நபர்கள் வந்து எங்கள் மீது மோடியின் மீது நம்பிக்கை வச்சு வாக்கு அளிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க பேசுறாங்க. இந்த பக்கம் மகா கட்பந்தன் கூட்டணி தலைவர்கள் என்ன பேசுறாங்கன்னு சொன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், தேஜஸ்வி யாதவ் தான் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறதுடைய அடிப்படையில மக்கள் செலுத்தின வாக்கு இது. உற்சாகமாக களத்துல வந்து மக்கள் வாக்களித்ததுனால தான் இந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் வசந்திருக்கு. ரெண்டாயிரம் ஆண்டுகள்ல அதற்கு முன்பு இருந்ததை விட அதிகமான வாக்கு சதவீதம் வந்ததுனால வந்து லாலு பிரசாத் யாதவ் வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அறுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள். அந்த நேரம் அது தேஜஸ்வி யாதவுடைய அப்பாவாக இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவுக்கு சாதகமாக களம் அமைந்தது. அவர் வந்து முதல்வரானார். அது மாதிரி இப்போ தேஜஸ்வி யாதவ் முதல்வர் ஆவாரு அப்படிங்கிறது உறுதி. இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத மகா கட்பந்தன் கூட்டணி தலைவர்கள் வந்து பேசுறாங்க. ஆனா ராகுல் காந்தி அவர்களுடைய பார்வை வந்து இதுல வித்தியாசமாக இருக்கு. அவர் மிகப்பெரிய குண்டை தூக்கி போடுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஓட்சோரி ஓட்கொள்ளை இதுல வந்து நடந்திருக்கு, களம் அதைத்தான் சொல்கிறது அப்படிங்கிறத அவர் வந்து உறுதியாக பேசுறார். அப்படின்னா இந்த எலெக்ஷன், இந்த கொள்ளையர்கள் வந்து திட்டமிட்டு இந்த எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்தினாங்கல்ல, அதற்கு உதாரணமாக நமக்கு சாதகமாக இந்த களத்தை மாற்றுறதுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி திட்டமிட்டு பண்ணாங்கல்ல, அதற்கு சாதகமாக அமைகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளால எழும்பியிருக்கு. இதுல அந்த எலெக்ஷன் நாள்ல பல்வேறு காட்சிகளை வந்து நம்ம பார்த்தோம். ஏற்கனவே வந்து இந்த எஸ்ஐஆர்ங்கிற பேர்ல நாற்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை வந்து அதிரடியாக நீக்கினாங்க. அதற்கான காரணங்கள் சொல்லலை, பல முறை நம்ம இந்த விஷயங்களை பேசிட்டோம். இந்த எலெக்ஷன் நடந்த நாள்ல இந்த கூட்டம் கூட்டமாக நீக்கப்பட்ட மக்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் வந்து வாக்களிக்க முடியாம கையறு நிலையில நிற்கிற காட்சிகளை நம்மளால வந்து பார்க்க முடியும். அதாவது ஒரு இந்திய குடிமகனாக இருந்துட்டு இதற்கு முன்னால நடந்த எல்லா எலெக்ஷன்லையும் வந்து ஓட்டு போட்டுட்டு இருந்த அந்த மக்களுக்கு இந்த எலெக்ஷன்ல வந்து வாக்களிக்கக்கூடிய உரிமை இல்லை. இதுல பல வினோதங்கள் இருக்கு. ஒரு நபர் வந்து நீங்க இறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கி இருக்கிறாங்க. இல்லப்பா நான் உயிரோட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதற்கான ஆதாரங்களை எல்லாம் கொண்டு கொடுத்த பிறகும் இல்லை இல்லை நீங்க இறந்துட்டீங்க, உங்களால ஓட்டு போட முடியாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவர்களை வந்து இறந்தவர்கள் பட்டியல்லே வச்சிருக்கிறாங்க. இந்த கூத்து எங்க நடக்கும்? மிக பெரும் அநியாயமாக இந்த எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு. இப்ப நம்ம மாநிலம் மாதிரி இல்லை. அங்க பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஜாதி அமைப்புகளும் ஜா ஜாதியை சார்ந்த மக்களும் சமூக மக்களும் வந்து கூட்டம் கூட்டமாக இருக்கும். இந்த இந்த ஜாதி வந்து மிகப்பெரிய பிளவுகளை அங்க உருவாக்கி இருக்கு. அதை மறுக்கிறதுக்கு இல்லை. இந்த ஜாதியை ஏம் பண்ணி தான் அங்க வந்து இந்த இந்த எலெக்ஷனே நடக்கு. யாரை யாரை விடணும், எந்த ஜாதி ஓட்டு நமக்கு வரும், எந்த இந்த ஜாதி ஓட்டு நமக்கு வரணும்னா யாரை வந்து துணை முதல்வர் ஆக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த இரண்டு கூட்டணிகளுமே அதுக்கு விதிவிலக்கு இல்லை. அப்போ திட்டமிட்டு சில பகுதிகளில் கூட்டம் கூட்டமாக கொத்து கொத்தாக இந்த வாக்காளர்களை நீக்கக்கூடிய வேலையை வந்து எலெக்ஷன் கமிஷன் பிஜேபிக்கு சாதகமாக பண்ணியிருக்கு. சரி, இந்த எலெக்ஷன் நடந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா வேறு சில காட்சிகள் நடந்தது. இது நிதிஷ்குமாருடைய ஆட்சியை எந்த அளவுக்கு மக்கள் எதிர்த்து இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம். நிதிஷ்குமாருடைய கடந்த ஆட்சி காலத்துல துணை முதல்வராக இருந்தவர் வந்து ஓட்டு போட வர்றாரு. அவருக்கு எதிராக மக்கள் வந்து கோஷம் போடுறாங்க. துணை முதல்வருக்கு எதிராக அவர் மீது வந்து சாணியை வீசி அடிக்கிறாங்க.
அவர் வந்த வாகனத்துல வந்து கல்லெறிகிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு கொந்தளிப்புல நிதிஷ்குமாருடைய அந்த ஆட்சி பாஜகவினுடைய ஆட்சிக்கு எதிராக மக்களுடைய மனநிலை இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. இந்த பார்வையில நம்ம எடுத்தோம்னு சொன்னா நிச்சயமாக இந்த வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கிறது மகா கட்பந்தன் கூட்டணிக்கு தான் ஆதரவானது. ஆனா அங்க இன்னும் சில வேறு காட்சிகள் வந்து நடந்தது. என்ன நடந்தது? ஒரு வாகனத்துல ஆறு ஏழு பேர் வாராங்க. அவர்கள்ட்ட வந்து ஒரு பத்திரிகையாளர்கள் வந்து கேட்குறாரு, எங்கேருந்து வாரீங்க? ஹரியானாலேருந்து வாரோம் நாங்கள், பிஜேபிக்கு ஓட்டு போடுறதுக்காக வாரோம். ஹரியானா மாநிலத்தில் இருக்கிறவங்க பிஜேபிக்கு ஓட்டு போட வராங்க அப்படிங்கிற காட்சிகள்லாம் பார்த்தோம். சமூக வலைதளங்கள்ல நாங்கள் வந்து இங்கே ஓட்டு போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி டெல்லியில ஓட்டு போட்டவங்க வந்து வந்து சொல்லக்கூடியதெல்லாம் பார்த்தோம். அவர்களுடைய சமூக வலைதளத்துல போட்டிருக்கிறாங்க. அந்த பேரு கூட நான் சொல்றேனே, சம்பவி சௌத்ரி அப்படிங்கிற ஒரு லேடி, அவங்க வந்து பீகார் லோக்சபாவினுடைய எம்பியாக இருக்கக்கூடியவங்க. அவங்க ஓட்டு போட்டுட்டு வந்து இது போஸ் கொடுக்குறாங்க போட்டோவுக்கு. முதல்ல வந்து வலது கையை நீ நீட்டுறாங்க, இதுல அடையாளம் இருக்கு. இல்லை நீங்க அந்த கையை நீட்டுங்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு ஓட்டு போட்டது தெரியும் போல் இருக்கு. இடது கையை நீட்டுறாங்க, இடது கையிலையும் வந்து இந்த வாக்களித்ததற்கான அந்த மை இருக்கு. இந்த லட்சணத்துல தான் இருக்கு பீகார் எலெக்ஷன். அது மட்டுமல்ல, ராஜேஷ் சின்ஹா என்கிற முன்னாள் மேலவை எம்பி, அவர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னால டெல்லியில ஓட்டு போட்டிருக்கிறாரு. இந்த இரண்டு படங்களையும் அவங்க எடுத்து போடுறாங்க. இப்போ வந்து பீகார்ல ஓட்டு போட்டிருக்கிறாரு. அது மாதிரி சந்தோஷ் ஓஜா, நாகேந்திரகுமார், சிக்சேபா, சஞ்சேஷா, இப்படி நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச அவர்களாகவே நாங்க வந்து ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்களாகவே போட்ட போஸ்ட். இதற்கு முன்னால டெல்லியில ஓட்டு போடும்போதும் இவங்க போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி மக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த லட்சணத்துல தான் அந்த ஓட்டு திருட்டு எல்லாம் வந்து அங்க நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. அவங்க ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க, உங்களுக்கு கம்ப்ளைண்ட் விட்டுனா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஹரியானாவில் வந்து இருபத்தஞ்சு லட்சத்திற்கு அதிகமான வாக்காளர்களை முறைகேடாக சேர்த்து தான் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை எல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் வெளியிடுறாரு. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுது? உங்களுக்கு பராதி இருக்குமானால், உங்களுக்கு வந்து புகார் இருக்கும்னா நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட் புகார்களை வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த அகிலேஷ் யாதவ் சொல்றார். ஹரியானாவிலேயும் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்னு சொல்லி காங்கிரஸை சார்ந்தவர்கள் சொல்றாங்க. திரும்ப திரும்ப பொய் சொல்றது, பேசுறது, அதாவது நாட்டையே கொள்ளை அடிச்சு ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. நீங்க புகார் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. அந்த லட்சணத்துல தான் இங்க வந்து எலெக்ஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த களம் உண்மையிலேயே யாருக்கு சாதகமாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துட்டே இருக்கு. வழக்கமாக இந்த மாதிரி வாக்கு சதவீதம் அதிகரிச்சதுன்னா அது ஆளக்கூடிய ஆட்சியாளருக்கு எதிரான பார்வையாக பார்க்கப்படும். இந்த ஆட்சியாளர்களை பதவியிலேருந்து தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஓட்டுக்கள் வந்து போடப்பட்டது. அதிகமான வாக்கு சதவீதம் அதனால தான் வந்து வசந்திருக்கு அப்படிங்கிறத வந்து சர்வசாதாரணமாக சொல்லிடுவாங்க. ஆனால் பீகாருடைய எலெக்ஷனை நம்ம அப்படி எடுக்க முடியுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி நமக்கு எழுந்திருக்கு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வாக்குகளை வந்து முறைகேடாக இவர்கள் சேர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே களத்தில் இருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. அந்த லட்சக்கணக்கான வாக்காளர்கள் எல்லாம் வந்து பிஜேபிக்கு சாதகமாக, என்டிஏக்கு சாதகமாக வாக்களித்து இருந்தால் நிச்சயமாக இந்த வாக்கு சதவீதம் என்டிஏக்கு சாதகமாகத்தான் மாறக்கூடும். ஆனால் பீகார் மாநிலத்தினுடைய மக்கள் மிகவும் எழுச்சியாக தேஜஸ்வி தான் வரணும், இங்க ஒரு ஆட்சி மாற்றம் தேவை, இந்த இப்படியே இருக்கக்கூடிய வளர்ச்சி இல்லாத பீகார் எங்களுக்கு தேவையில்லை, ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இந்த மாநிலத்தை மாற்றணும், அந்த சக்தி அந்த எதிர்பார்ப்பு எங்களுக்கு தேஜஸ்வி மேலையும் மகா கட்பந்தன் கூட்டணி மேல இருக்கு அப்படிங்கிற மனநிலையில ஒரு வெகுண்டெழுந்து அதிகப்படியான வாக்கு சதவீதம் வந்து மகா கட்பந்தன் கூட்டணிக்கு விழுந்திருந்தால் இந்த எலெக்ஷன்ல தேஜஸ்வி யாதவனுடைய வெற்றியை, மகா கட்பந்தன் கூட்டணியுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. வரக்கூடிய நாட்கள்ல இதுல என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து நம்ம சந்திப்போம் இன்னொரு காணொலியில். பார்க்கும் வரை நன்றி, வணக்கம்.